நம்ம போய் என்ன சொல்லுவோம்னா, கோவில் அர்ச்சனை பண்ண போகும்போது நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி ஃபர்ஸ்ட் பேர் சொல்லுவோம், அதுக்கப்புறம் நட்சத்திரம் சொல்லி, அதுக்கப்புறம் ராசி வந்து நம்ம நம்ம சொல்லுவோம். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, ஐயனே வந்து நமக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வருவாங்க. ஏன் நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணிட்டே வரோம்? ஏன்னா நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்மளுடைய பிறப்பு என்பது ஒரு கர்மா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்ப அந்த கர்மா வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்கு ரெக்கவர் ஆகிறதுக்கு தான் நம்மளுடைய பேரை சாமி கிட்ட சொல்லி அர்ச்சனை பண்றோம். இப்ப நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறத சாமி கிட்ட என்ன பண்றேங்க, நம்ம வந்து ஒரு தெரிவிக்கிறோம். அப்ப அந்த தெரிவிக்கிறதுக்காகத்தான் அந்த பேரை சொல்றோம். அடுத்தது என்னுடைய நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம். ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லும்போது என்னன்னா, நான் முதலே சொல்லியிருப்பேன் உங்ககிட்ட, எந்த நட்சத்திரத்துல தசா இருப்புல நம்ம இறக்குறோமோ இந்த ஆத்மா அந்த திசா இருப்புல இருந்து அந்த நட்சத்திரத்துல வந்து பிறக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு குரு திசை நடந்துட்டு இருந்தது அப்படிங்கிறப்ப குரு திசை ஒரு எட்டு வருஷம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. எட்டாவது வருஷம் அவர் இறந்துடுறாரு. அந்த ஆத்மா மீண்டும் பிறப்பெடுக்கும் போது அந்த நட்சத்திரத்தோடைய தொடர்ச்சியா குரு நட்சத்திரத்துல தான் பிறக்கும். அது எந்த புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி, அந்த திசா இருப்பு மீதி தான் வந்து உங்களுக்கு. ஆஹ் அப்ப எட்டு வருஷம் போயிடுச்சுன்னா மீதி எட்டு வருஷம். அப்ப புனர்பூசம் மூன்றாம் பாதம், விசாகம் மூன்றாம் பாதம், பூரட்டாதி மூன்றாம் பாதம் சொல்லக்கூடிய அந்த அந்த பாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதுல வந்து அந்த இறுதி அப்படிங்கிற விஷயத்துல அவங்க வந்து அந்த குழந்தை வந்து பிறக்கும். அப்ப ஒவ்வொருத்தருமே அதனாலதான் அதுல ஜாதகத்துல நம்ம எழுதியிருப்பாங்க, ஜனன கால இருப்பு திசை, மாதா கர்ப்பத்தில் சென்றது போக நின்ற இருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்ம முற்பிறவியில இந்த ஆத்மா முடியும் போது என்ன திசை நடந்ததோ அந்த திசையினுடைய நட்சத்திரத்தின் தொடர்ச்சி தான் நம்ம பிறந்திருக்கோம். அதனாலதான் நம்ம ஒரு நட்சத்திரம் சொல்லி நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்றோம். ஏன்னா அந்த கர்மாவை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோங்க, கோவிலுக்கு போக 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 அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கர்மா நிவர்த்தியை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்ப எல்லாமே சொல்லுவோம், ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா ஜென்ம நட்சத்திரத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க, இயக்க கூடாது. சரிங்களா? ஒரு நிமிஷம் ஷேர் பண்ணுங்க. ஒரு நிமிஷம்.
நான் லிங்க் நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
ம் சைலண்டில் போட
பாஸ்வேர்டு இருக்கா?
ஒன் ஃபைவ் ஜீரோ சிக்ஸ்.
ரெண்டு மூணு.
ஆ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்க நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த தகவல் அவங்களுக்கு போய் சேரும். அப்போ நம்ம அந்த பிறந்த நட்சத்திரம் தான் நமக்கு நம்மளுடைய கர்மாவை நமக்கு சொல்லக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு. அதனாலதான் நம்ம போயிட்டு அர்ச்சனை பண்றோம். ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்றது இருக்கு. என்னென்ன செய்யக்கூடாத விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமணம் பண்ணக்கூடாது. ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு திருமணம் செய்யக்கூடாது. ஏன்னா சுப காரியங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஆண்கள் முகசவரம் செய்யக்கூடாது அப்படின்னு கண்டிப்பா சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, ஏய் நீ பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கோ இல்லை நீ பிறந்த கிழமை அன்னைக்கோ போய் சவரம் பண்ணாத. நம்ம இன்னைக்கு எல்லாத்தையுமே என்ன பண்ணிட்டோங்க, விட்டுட்டோம். ஏன் விட்டுட்டோம்னா நமக்கு டைம் இல்லை, அந்த அதெல்லாம் பார்க்கறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. ஒருத்தர் ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்காருன்னா எனக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் லீவு, நான் போய் ஞாயிற்றுக்கிழமை தான் முடி வெட்டுவேன், ஞாயிற்றுக்கிழமை தான் எல்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு என்னன்னா அது அந்த தோஷமானது அவங்களுக்கு தீராம அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் நம்ம சில விஷயங்கள்லாம் நம்ம பார்த்து சரி பண்ணிக்கணும். இப்போ ஒரு சிலர் சொல்றாங்க, நீங்க கோயில் சொன்னீங்கம்மா, எங்களால கோயிலுக்கு போக முடியல, இப்ப எங்களுடைய கர்மாவை நாங்க தீர்த்துக்கணும் இல்லையா, நாங்க எப்படி அதை நாங்களே சரி பண்ணிக்கிறது? அதுக்கான அந்த கேள்விக்கான பதில் தான் இந்த பதிவு, சரிங்களா? அப்ப ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு கர்மாவின் அடிப்படையில் பிறந்தது அப்படின்றத நம்ம எடுத்துக்குவோம். சரி, இப்ப அனுஷ நட்சத்திரம். அனுஷம் வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானுடைய நட்சத்திரம். செவ்வாயோடைய வீட்டுல சந்திரன் செவ்வாய் சனி பகவானுடைய நட்சத்திரத்துல நிக்கிறார். அப்படிங்கிறப்ப என்னன்னா, இந்த உண்மையாலுமே விருச்சக ராசியில இந்த அனுஷ நட்சத்திரக்காரங்க ரொம்பவே வாழ்க்கையில கஷ்டப்படுவாங்க. அதாவது எதை தொட்டாலுமே அவங்களுக்கு தடை. படிக்கிறதுல இருந்து, ஒரு திருமணத்துல இருந்து, ஒரு தொழில இருந்து அவங்க வாழ் அந்த போராடி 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 வர்றது நித்திய கண்டம் பூர்ண ஆயுள்னு சொல்லுவேன் நான். அப்ப ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு ஆஹ் விஷயத்துக்கும் அந்த தடையை கொடுத்து அந்த போராட்டம் பண்ணி அவங்களா முயற்சி பண்ணி நடக்கும். ஈஸியா நடக்க வேண்டிய ஒரு விஷயத்த கூட அவங்க கஷ்டப்பட்டு முயற்சி எடுத்தாங்கன்னா மட்டும்தான் அவங்களால ஜெயிக்க முடியும். அதுவும் நூறு சதவீதம் முயற்சி எடுத்தாங்கன்னா ஒரு முப்பது சதவீதம் தான் அவங்களுக்கு அதுக்கான பலன் கிடைக்கும். மீதி எழுபது சதவீதம் அவங்களுக்கு அதுக்கான பலன் கிடைக்காது, சரிங்களா? அப்படி இருக்கிறவங்க எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு, எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு தேவைகள் இருக்கு அப்படிங்கிற இருக்கிறவங்க இந்த நான் சொல்லக்கூடிய இந்த நாள்ல இந்த மாதிரியான ஒரு பரிகாரம் பண்ணுங்க. இது வந்து விருச்சகம் அப்படிங்கிறதுனால, அனுஷம் அப்படிங்கிறதுனால நம்ம திருச்செந்தூர் முருகப்பெருமானையே நம்ம எடுத்துக்கலாம். இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன கிழமை அப்படின்னா செவ்வாய்க்கிழமை தான் இந்த ப இது பண்ணணும். செவ்வாய்க்கிழமை காலையில பத்து மணிலேருந்து பதினோரு மணிக்குள்ள, அல்லது அஞ்சு நாலு டு அஞ்சு, சாரி இது வேண்டாம், பத்து மணி டு பதினொன்று வேண்டாம், நாலு டு அஞ்சு வச்சுக்கலாம். காலையில் காலையில அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க செவ்வாய்க்கிழமை காலையில நாலு டு அஞ்சு, சரிங்களா? திருச்செந்தூர் முருகப்பெருமானை வணங்கி ஆறு தீபம் போட்டு ஆறு வாரம் உங்களுடைய பிரார்த்தனைகளை செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி கண்டிப்பா என்ன பண்ணணும்னா சாப்பாடு கண்டிப்பா கொடுக்கணும். செவ்வாய் சனி அப்படின்னு சேர்ந்துருக்கறனால உங்களுக்கு பருப்பு சாதம் கொடுக்கலாம். கூட வந்து சனி பகவானுக்காக ஒரு எள்ளு சம்மந்தப்பட்ட எள்ளு உருண்டையோ அல்லது எள் மிட்டாயோ அந்த மாதிரி ஏதாவது வாங்கி ஒரு இனிப்போட கண்டிப்பாக கொடுத்துட்டு வாங்க. நிச்சயமா பலன் கிடைக்கும். நான் இது சொல்றது எல்லாமே தீபம் போடணும் வீட்டில், இது எல்லாமே வீட்டில் செய்யக்கூடியது தான். இந்த திருச்செந்தூர் தான் போகணும் அப்படின்னா நான் வார வாரம் திருச்செந்தூர் போக முடியுமா? முடியாது. அது காலைல நாலு மணி டு அஞ்சு மணிக்கு பார்க்க முடியுமா? முடியாது. முடிஞ்சவங்க ஒரு முறை போயிட்டு வாங்க. முடிஞ்சவங்க என்னால் முடியுன்றவங்க ஒரு முறை ஒரு நாள் திருச்செந்தூர் சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை காலைல நாலு மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ள அனுச நட்சத்திரம் பண்ணவங்க ஒரு முறை போயிட்டு வாங்க. நிச்சயமா உங்களுடைய லைஃப்ல அந்த சேஞ்சஸ் அப்படிங்கிறது தெரியும். போக முடியாதவங்களுக்கு நான் இந்த வழிபாடுகள் சொல்லிட்டு இருக்கேன். இதையும் நீங்க செய்யலாம். கோவில்களுக்கும் நீங்க போகலாம். நான் இப்ப என்னென்ன கோவில் சொன்னனோ அந்த கோவில்களுக்கும் நீங்க போய் வழிபாடு பண்ணலாம். பண்ணக்கூடாது, பண்ண வேண்டாம் அப்படின்றதெல்லாம் இல்லை, பண்ணலாம். முடியாதவங்களுக்கு இப்போ ஒருத்தர் நாலு டு அஞ்சு காலையில கோயில் திறந்திருக்காரு, திருச்செந்தூர் திறந்திருக்கும், போலாம்ப்பா. மற்ற வேற கோயில் முருகன் கோயிலுக்கு போகலான்னா பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு போக முடியாது. அதனாலதான் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வச்சு நீங்க அதை வழிபாடு பண்ணிட்டு வாங்க அப்படிங்கிறத நான் சொன்னேன். சரிங்களா? சரி, அடுத்தது முடிஞ்சு முடிஞ்சு அடுத்தது.